நம்ம தலை தோனி போயிட்டா அடுத்து சிஎஸ்கேவோட விக்கெட் கீப்பர் யாருப்பா? தோனி மாதிரி விக்கெட் கீப்பிங் பண்ணலனா கூட ஓரளவுக்கு நல்ல விக்கெட் கீப்பிங் பண்ற பேட்ஸ்மேன் வந்து வேணுமே, அது யாரா இருப்பா? இப்படி தாங்க cricket ரசிகர்கள் நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு இருந்தோம். இப்படி இருக்கும்போது இப்போ என்ன நியூஸ் வந்துட்டு இருக்குன்னா, சிஎஸ்கேவோட அடுத்த விக்கெட் கீப்பர் ரிஷப் பண்ட் தான்ப்பா. அவர் டெல்லி கேபிட்டல்ஸ்ல இருந்து திரும்ப சிஎஸ்கேக்கு வந்து சிஎஸ்கே காண்டி விளையாட போறாருன்னு சொல்லி இப்போ ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இதுதான் தோனியோட கடைசி ipl அப்படின்னு வந்து நினைச்சோம். இருந்தாலும் இப்போ வரைக்குமே தோனி வந்து ரிட்டையர்மெண்ட்டை பத்தி எதுவுமே வந்து சொல்லல. இருந்தாலுமே வந்து தோனி எப்படி விளையாண்டாலும் கொஞ்ச நாள் தானே வந்து விளையாடுவாரு. தோனி போயிட்டு அடுத்த விக்கெட் கீப்பர் யாரு, சிஎஸ்கேக்கு ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் வேணும் அப்படின்றதான் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா வந்துருந்துச்சு. இப்படி இருக்கும்போது இப்போ என்ன நியூஸ் வந்துட்டு இருக்குன்னா, இவ்வளோ நாள் ரிஷப் பண்ட் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ்காண்டி தானே விளையாண்டுட்டு வந்துட்டு இருந்தாரு. ஆனா இனிமே வந்து டெல்லி கேபிட்டல்ஸ்ல இருந்து விலகி சிஎஸ்கேல வந்து ஜாயின் ஆக போறாரு, சிஎஸ்கே காண்டி விளையாட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இதை வந்து கேட்டவனே சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாரும் பயங்கர குஷி ஆயிட்டாங்க. பரவாயில்லையப்பா, பண்ட் என்ன மாதிரி விக்கெட் கீப்பிங் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அப்பேற்பட்ட விக்கெட் கீப்பர் வந்து சிஎஸ்கேக்கு வந்தாரு அப்படின்னா கண்டிப்பா சிஎஸ்கே டீம் வந்து ஸ்ட்ராங் ஆகும், சிஎஸ்கே டீம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு சந்தோஷமான கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தை கேட்டவொடனே நம்ம எல்லாத்துக்கும் என்ன வந்து தோணும்னா, சரிப்பா சிஎஸ்கேக்கு அடுத்த நல்ல விக்கெட் கீப்பர் வந்து கிடைச்சிட்டார்ல, இனி அடுத்து தோனி வந்து என்ன டெசிஷன் வந்து எடுப்பாரு, இனி ஒரு வருஷம் ipl வந்து விளையாடுவாரா இல்ல வந்து ரிட்டையர் ஆயிடுவாரா, இதுதாங்க எல்லார்கிட்டயும் ஒரு மிகப்பெரிய கேள்வியா வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்துல நமக்கு ரெண்டு விதமா வந்து தோணுது. தோனியை பொறுத்த வரைக்கும் அதுதான் பண்ணிட்டு வந்துட்டார்ல, அதனால நான் விக்கெட் கீப்பிங் பண்ணாம பேட்டிங் மட்டும் பண்றேன், இன்னும் உங்களுக்காண்டி ஒரு வருஷம் வந்து விளையாடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வருஷம் வந்து ipl விளையாட கூட வந்து வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா விக்கெட் கீப்பிங் பண்றதுதான் தோனியோட பெரிய பிரச்சனையா வந்து இருந்துச்சு. பேட்டிங் பண்றதுல கூட அவருக்கு அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. இதனாலதான் அம்பத்தி ராயுடு போன தடவை என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தோனிக்கு வந்து விக்கெட் கீப்பிங் பண்றதா வந்து பிரச்சனை, அவரோட முட்டி வலினால விக்கெட் கீப்பிங் பண்றதுனால இன்னும் அந்த இன்ஜுரி வந்து அதிகமாகுது, அதனால விக்கெட் கீப்பருக்கு கூட வேற ஒரு ஆளை வந்து போட்டுட்டு தோனியை ஜஸ்ட் பேட்டிங் மட்டும் பண்ண விட்டா கூட இந்த அளவுக்கு இன்ஜுரி வராது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதனால இந்த ஒரு விஷயத்த கூட வந்து ட்ரை பண்ணலாம். ரிஷப் பண்ட விக்கெட் கீப்பரா பண்ண விட்டுட்டு இவர் வந்து இம்பாக்ட் பிளேயரா பேட்டிங்ல வந்து கிளம்புறாங்களா, அந்த மாதிரி கிளம்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிஎஸ்கேவோட பிராண்ட் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகுங்க. தோனி வந்து டீம்ல இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். இந்த மாதிரியும் தோனி வந்து டிசிஷன் எடுக்கலாம். இல்ல தோனி வந்து என்ன நினைக்கிறான்னா, சரிப்பா இவ்வளோ நாள் சிஎஸ்கே வந்து நல்ல ஒரு விக்கெட் கீப்பரை தான் வந்து தேடிட்டு இருந்தோம், இப்போ வந்து அதுக்கு ப்ராப்பர் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து கிடைச்சாச்சு, அதிரடியான பேட்ஸ்மேன் வந்து உள்ள வந்துட்டாரு, அதனால இந்த சமயத்துல நான் ரிலீவ் ஆறதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டையர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்திருக்குங்க. தோனி அவர் மனசுல என்ன நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருனாலையும் சொல்லவே முடியாது. அவர் ரிட்டையர் ஆகணும் அப்படின்னா கூட திடுதிப்புன்னு நம்ம எல்லாம் கேஷுவலாக வேலை பார்த்துட்டு இருப்போம். அந்த சமயத்தில் ஒரு போஸ்ட்டை போட்டுட்டு நான் வந்து விடைபெறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திடுதிப்புன்னு விடைபெற்றுட்டு போயிடுவாரு. அதனால dhoni என்ன பண்ண போறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, dhoniயை பொறுத்த வரைக்கும் அவர் எங்ககிட்ட மூணு மாசம் டைம் வந்து கேட்டிருக்காரு. அவர் வந்து யோசிச்சு என்ன சொல்றாரோ அதுக்கு தகுந்தாப்புல தான் முடிவு எடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால dhoni ஃபேன்ஸ் என்ன நினைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா dhoni வந்து ஒரு சீசன் விளாண்டு கப் அடிச்சு கொடுத்துட்டு போனா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், போன தடவை மிஸ் ஆயிடுச்சு, இந்த தடவை ஒரு சீசன் விளையாடட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு dhoni ஃபேன்ஸ் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன வந்து நடக்குதுன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.